வணக்கம்.
ம்
எந்த ஊர்? எந்த ஊர் நீங்கள்?
ம் பூக்கோளம் பூக்கோளம் பூக்கோளம்.
வேகமாக சொல்லுங்கள். பூக்கலையா? சாப்பிட்டீங்களா?
ம் ம் சாப்பிடுங்க. வெளியே போய் சாப்பிடுங்க.
சாப்பிட்டீங்களா சாப்பிடலையா?
இல்லை இல்லை
சாப்பிட்லையா? எங்கே எங்கே பேக்கராக வச்சுட்டேங்க. ஆ ஆ
சாயந்தரம் மூன்று மணிக்கு சாப்பிடுவார் காலத்தில்.
மூணு மணிக்கு சாப்பிடுவீங்களா?
மூன்று மணி
எங்கே போய் சாப்பிடுவீங்க?
பக்கத்து தெரிஞ்ச வீடு இருக்காரு, ரிலேஷன்ஸ் இருக்காங்க.
எங்கேயும் வீடு இருக்கா இல்லை எங்கேயுமே இல்லை? இப்படி தானே ரோட்டில் தானே?
ரிலேஷன்ஸ் இருக்காங்க, போய் தங்கிக்குவார்.
என்ன எங்கே ரிலேஷன்ஸ் இருக்காங்க?
பக்கத்தில் தங்கியிருக்காரு.
எங்கேயும் பேர்
ம் முத்து முத்துகிருஷ்ணன்.
இது வேலை வேலை எங்கே?
வேலையில் ஒன்றும் கிடையாது. அந்த ஊர்லேருந்து வந்தார் இல்லை சேனக்கரை, கூப்பாச்சி கோட்டை சேனக்கரை இருக்குல்ல, கூப்பாச்சி கூத்தாநல்லூர்.
எந்த ஊரில் வரீங்க? கூத்தானூர்.
ம் முத்து முத்துகிருஷ்ணன்.
உங்கள் பேர்? சாப்பிட்றீங்களா? சாப்பிட்றீங்களா?
ரைஸ் பாக்கெட் சாப்பிடுவார்.
சாப்பிட்றீங்களா நீங்கள்?
ம்
என்ன வேணும் சாப்பாடு? பிரியாணி சாப்பிட்றீங்களா?
பிரியாணி தான் அன்றைக்கி வாங்கி சாப்பிட்டாரு.
ஆ
பிரியாணி வாங்கிட்டு வாங்க.
ஒரு பிரியாணி வந்துடுவா. ஆ ஒரு பிரியாணி எடுத்துட்டா.
சிக்கனு சிக்கன் ரைஸ்னால் அவன் சாப்பிடுவான்.
ஆ சிக்கன் ரைஸ் தான் சாப்பிட்றீங்களா?
ம் பிரியாணி தானே இது.
பிரியாணி சாப்பிட மாட்டீங்களா? பிரியாணி தான், பிரியாணி தான். சாப்பிட்றீங்களா?
ம் எடுத்துட்டு ம்
எடுத்துகிட்டு போகிறீங்களா? ஏன் அப்படி ட்ரெஸ்ஸு இந்த பேக்கெல்லாம் இப்படி வச்சுட்டு உட்காந்துருக்கீங்களா?
போயிட்டு கோவில் போயிட்டு வர்றாரு, இப்போ டெம்பிள் போயிட்டு வர்றாரு.
ஆ வேலை எதையும் வேலை வேலை பார்க்குறீங்களா? வேலை பார்க்குறீங்களாங்க?
வேலை பார்க்க இங்கே விவசாயம் தான் ஊரில். அங்கே இவர் இங்கே வந்தார்.
வே வேகமாக பேசு.
இப்போ
இங்கே வந்தீங்களா?
போயிட்டு அங்கே இங்கே வீடு இருக்குது ரிலேஷன்.
உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வேலை ஒன்று ரெடி பண்ணி பார்த்தா பா பார்ப்பீங்களா? வேலை பார்க்குறீங்களா?
இல்லை இல்லை, இவர் ஆன்மீகம் எல்லாம் வெளியில் போய் வர்றாரு.
புரியல.
இவர் ஃப்ரீடமாக வெளியில் போயிட்டு ஊர் போயிடுவார். அப்புறம்
ஊருக்கு போயிடுவீங்க. இந்த பேக்கு கேட்குறேன் இப்படி இருந்துட்டு பாவமாலாம் இருக்குங்க. சட்டை கிட்ட தான் குளிச்சிங்களா?
ம் வந்துட்டு ஃப்ரீடமாக இருந்துட்டு அப்புறம் ஊர் ஊர் புறப்பட்டு குழந்தைலாம் இல்லை, அன்மேரிடு தான்.
குழந்தை குழந்தைங்களா குழந்தைங்களா ஒன்றும் கிடையாது. குழந்தைங்களா இல்லை, ஃபேமிலிலாம் இல்லை.
ம் ம்
இப்படியே இருக்கீங்க, தனியாக இருக்கீங்க.
தனியாக இருக்கார், ரிலேஷன்ஷிப்பு.
சொந்த ஊர் எது சொன்னீங்க?
கூத்தாநல்லூர்.
கூத்தாநல்லூர். பேர் பேர் பேர்
ம் பேர் முத்துகிருஷ்ணன்.
முத்துகிருஷ்ணன். கூத்தாநல்லூர் டவுனு தான்.
ம்
இங்கே இப்போ மன்னார்குடியில்.
மன்னார்குடியா?
இது இப்போ இது இந்த ஊர் எந்த ஊர் தெரியுமா?
இங்கே ரிலேஷன் தங்குவார், அங்கே வீட்டில் போய் தங்குவார்.
எந்த வீட்டில்?
ரிலேஷன்ஸ் வீட்டில் தங்கிட்டு போய் நாம் ஊர் புறப்பட்டுவார். ஊர் போவார்.
இன்னும் சாப்பிடல இன்னும்.
சாப்பிடல, ஒன்றும் தேவையில்லை, அங்கே போய்டுவார் வீட்டுக்கு.
சாப்பாடு வருது, சாப்பிடுங்க.
ஃப்ரைட் ரைஸ் தான் சாப்பிடுவார்.
சரி சரி சாப்பிடுங்க. சாப்பாடு சொல்லியிருக்கேன்.
சரி.
ஏதாச்சும் வேலை பார்க்குறீங்க அப்படி பாவமாக அப்படி சுற்றிட்டு இருக்கீங்களா? ஏதாச்சும் வேலை வேணுமா சொல்லி விடுறேன். அந்த கடையில் சொல்லிட்டு பார்க்குறீங்களா?
ம் இல்லை இல்லை, இவர் ஆன்மீக தெரியும். ஆன்மீகம் கோவில் போயிட்டு ஊர் போயிடுவார் ரெண்டு நாள்.
ஆ யார் போகிறா ஊருக்கு?
இவர் ஊருக்கு போயிடுவார் ரெண்டு நாள். ஊர் போய் சேர்ந்துடுவார். அங்கெல்லாம் விவசாயம் இருக்குல்ல. நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நான் இங்கே தான் இருக்கேன். சாப்பாடு வாங்கிங்க.
ம் இந்த ரைஸும் பிரியாணி அங்கே தான் கொடுத்தியா?
இந்த சாப்பிடு சாப்பிடுங்க, பிரியாணி சாப்பிடுங்க.
எங்க அண்ணன் ஸ்பான்சர் பண்றாங்க உங்களுக்கு.
ஆ, இது பேர்லையா?
வச்சுங்க சாப்பிடுங்க.
ம்.
இங்கிலீஷ் இங்கிலீஷ் நல்லா பேசுவீங்களா?
அதான் இங்கிலீஷ் புரியும் இருக்கு, ஆனால் பேச்சு வராது.
பே பேசுவீங்க.
ஸ்பீக்கிங் வராது.
சாப்பிடுங்க, பிரியாணி இருக்குது, சாப்பிடுங்க.
ம்.
எங்கேயாச்சும் வேலை கிளைக்கு போயிட்டு இருங்க. இது மாதிரி இருக்காங்க பாவமாக இப்படி சுத்தாதீங்க. இல்லை வேலை வேணா இங்கே சொல்லுங்கள், நான் சொல்லி வரேன் கடையில், நம்ம நண்பர் கடை.
இல்லை இல்லை இல்லை, இதெல்லாம் ஊர் ஊர் புறப்பட்டார் வெளியே, அங்கே அக்ரிகல்ச்சர் விவசாயம்.
சரி ஓகே, சரி ஓகே. சாப்பிட்றீங்களா?
ம்.
பார்ப்போம்.